கூட உண்மையான சம்பவம் பார்க்கணும் சத்தமா
அதுக்கு
இந்த கட்டு நித்துறேன். வாவ், தம்பி இங்கிலீஷ்ல இம்ப்ரூவ் ஆயிட்டான்.
We can do the chair the P2 I be the Smithy tag it is the.
வந்து மாட்டேன் பின்னாடி.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
நான் சுமன்.
நான் சுக்கு. அங்கே எல்லாம் போகிறோம் பழுக்கிட்டு கொண்டு
ஹெல்மெட்டோட எல்லாம் வந்து நிற்கிறானே, என்ன மாதிரி கிடக்கு.
அங்கே அந்த இல்லை
இடத்துக்கு போகிறோம்.
நேரம் போது வாங்கடாப்பா போ வைரஸ்
அப்படி அந்த பசி வந்துடுச்சு.
அது ஒரு முக்கியமான வேலை ஒன்றுக்காக ஆள் போகிறதுக்கு துடிக்க துடிக்கன்னு
ஃப்ரீ கொண்டு
ஓ,
துடிக்கிறார்.
என்ன முக்கியமான இது சாப்பிட்றது இல்லை.
ஓ
அதுதான் உங்களோட பெரிய முக்கியமான வேலை
அதுக்கு இந்த நேரத்தில் துடி துடி என்ன துடிக்கிறீங்க இல்லைண்ணா?
நேரம் போடுது நேரத்தை 2 மணி
ரெண்டு ஆள் துப்புரவாத்த பசியல் கொஞ்சம் தாங்க மாட்டார். என்ன சொன்னா சின்ன வயசு தானே.
பார்க்கறதுக்கு.
வயசான நேரங்களில் அந்தந்த நேரம் சாப்பிட்றோம்.
அப்போ அப்படியே ஆ
என்ன மற்ற என்ன என்ன பார்த்து கொண்டு ஜீவனம் இருக்கு அங்கே.
இவன் மட்டும் இருக்கு.
ஓ ராத்திரி பிடிச்சி பிடிச்சி கொடுத்துறாங்க, போய் பிடிச்சி பிடிச்சி கொடுப்போம்.
ஆ சரியா. என்ன போலீஸில் பிடிச்சி கொடுப்ப நீங்களோ?
ராஜீவனுக்கு பெரியவனா தான் வந்து சாப்பாடு வந்து இரவும் குழைச்சி கொடுத்தது. என்ன சாப்பிட மாட்டது தானே. அப்போ திரும்ப சாப்பா அது ரஜ்ஜியல் இல்லாமல் அந்த ஓ இப்போ என்ன குழைச்சி கையில் கொடுத்தானே என்ன இதோட கதைக்கிறாம நின்று ஐயோ தலையெல்லாம் பிடிக்கும்.
சாப்பிட மாட்டாரு. ரெண்டு குழச்சி கொடுத்து சாப்பிட்டாரு. அவர் குழச்சி சாப்பிட மாட்டார் தானே. நாங்கள் முதல்ல எங்கே போகிறோம்னு தெரியாமல் இருக்க போய் நம்ம சாப்பிடுன்னு சொல்ல எங்கேயோ கடைக்கு போக போகிறோம் வாங்க மண்ணைக்கு பொரியல் இல்லை.
அதுதானே முதல் சாப்பிட்றதை காய்ச்சி கொண்டிருக்கிறான்.
இன்றைக்கும் வந்து சார் அவுட் தான் போகிறோம். ஸோ அங்கே வந்து மதிய நேர சாப்பாடு வந்து
அது இன்றைக்கு நல்ல ஓய்வு நாளாக போடுறதப்பா, ஞாயிறா போச்சு இல்லையாண்டா எல்லாரும் தான் போயிடலாம்.
அரேஞ்ச் பண்ணி நீங்கள் இதில் வந்து கதைங்க, அதில் ரெண்டு கதைக்கிறீங்க.
இதுல வந்து கதைங்க. உங்களுக்கு இங்கே டிக்கெட் இல்லை, நீ கதைக்கிறாக்கு அங்கே இருந்து கதைக்கிறாண்டா, இங்கே வரலாம்.
இன்றைக்கும் வந்து மதிய நேரம் நல்ல ஒரு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்ட்டு தகவல் வந்தது. என்ன சொன்னால் நாங்கள் இவ்வளோ நாள் வேலை செய்து களைச்சி போட்டோம். இப்போ சின்ன ஒரு பார்ட்டி வந்து வைக்கிற மாதிரி ஒரு கதை ஒன்று வந்தது. ஸோ அதுக்கு தான் பலிக்கிட்டு பாட்டிக்கு பிறகும் வேலையே.
பாட்டிக்கு பிறகு வேலையா?
அப்போ ஒரே வேலையும் பாட்டியும்
ம் ஓ
வேலையும் பாட்டியும்
வேலையும் பாட்டியும் தான். சரி ஓகே, இன்றைய நாளோட எல்லாமே வந்து நிறைவு பெற்றுமென்று சொல்லி நினைக்கிறேன்.
குடுத்து வச்ச
என்ன நீங்கள் அதில் ரெண்டு காய்க்கிற நேரம் இந்த வந்து காய்க்கலாம்.
அவருக்கு பஞ்சு
ஏன் குரல் கேட்டுதா? குடுத்து வச்சதுங்க நான் சொல்றேன்.
குரல் கேட்கல. ஆ அப்போ நீங்கள் கொடுக்காம வச்சுருந்தீங்களே
வேலை செய்யற
இல்லை அல்ல சேர்த்தா சொல்றேன்.
எல்லாம். சரி ஓகே, அப்போ அங்கேயும் வந்து இன்னும் மல்லாவியில் வந்தாக்க கூட இன்னும் போகல. என்ன நிறைய பேர் நிற்கணும்.
கோயில
அங்கே போய் என்னென்ன மாதிரி என்னென்ன வேலை திட்டங்கள் இருந்தால் செய்து கொடுப்போம். என்ன சாப்பிட்டு போட்டு அதையும் வந்து செய்து கொடுத்து போட்டு இன்றைய நாள் நிகழ்வையும் சிறப்பிச்சுட்டு வருவோம்னு தான் விளக்கிட்டு
ம் போகிறோம் போகிறோம்.
இப்போ நினைக்கிறோம் போகிறோம் போ.
போகிறோம். என்ன சரி போவோமே. சரி ஓகே, நாங்கள் நீ என்ன நித்திரை ஆக்குதா?
ஏஞ்சலும் தட்டை பொம்மை கொடியை கொண்டாங்க.
எங்கள் அப்பா அம்மா கூட நித்திரை ஆக்குறா. இப்போ அங்கே கொண்டு வந்து என்னது ராவரியா?
சாப்பாடு இருக்காங்க.
ஓ நேற்று தினம் வந்து நிறைய கொமெண்ட் பார்த்து நாங்கள் உண்மையிலே வந்து ஷாருக்கான வீட்டுக்கு நிறைய பேர் வாழ்த்தி இருந்தவங்க.
ம்
ஸோ எல்லாருக்குமே வந்து நன்றி.
ஓ ரொம்ப நன்றி.
மற்ற பேர் ரெண்டு பேரும் அங்கே என் ஃப்ரெண்ட்லேருந்து வந்த வேலை ஒன்றும் கேட்டிருந்தாங்க.
ஓ நேற்றுலாம் வந்து swiss ல
வடிவா வந்துட்டாங்களேண்டாக்கும்.
ஓ வடிவா வந்துட்டோம்.
அது பின்ன என்ன குண்டு தோசை என்ன இவ்வளோ கருப்பு அம்மடி இல்லாமல் இருக்கேங்க பிள்ளைகள் ரெண்டும் இப்படி வடிவாட்டாங்க நல்லா மூண்டு
உன்னை கேட்கல.
என்ன வேற உங்களை கொமெண்ட் வேற போவாங்க.
அதுக்கு அப்படி சொல்றீங்க.
அட கடவுளை, உன்ன
கேட்ட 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 கேட்டது கேட்டது கேட்டது.
கேட்டதா? ரெண்டு ரூபா கொண்டு ரெண்டு ரூபா.
நீ மடிவா வந்துட்டாங்க இப்ப மிதமா
இல்லை, நீ வந்து வடிவா வார, ஆனால் உருண்டது ரெண்டு இல்லை வார.
மெலிஞ்சிட்ட. இல்ல
சரி, ஓகே.
என்ன தகப்பனும் கூட தப்பா வா.
ஆ,
இல்ல அம்பு அப்பு இல்ல அவன் படிவான.
உங்களை நுவரெலியா போட்டு ஒரு நாளை காட்டுங்க. சரி, ஓகே, வாங்க நாங்கள் சார் வீட்டை போய் வீடியோ தொடங்குவோம். என்ன? ஓகே, இப்போ எங்களுடைய மதிய நேர சாப்பாடு வந்து இதுதான். உண்மையிலேயே வந்து நாங்கள் இது செய்ய வரையில இது நான் வீட்டை வேலை நடந்தபடியாக ஓடி திரிஞ்சபடியாக வர முடியாத சூழ்நிலை.
அதோட அது அந்த அண்ணாக்கள் செய்தவினா
மல்லாவி அண்ணாக்கள் செய்தவையெல்லாம் நல்லா இருக்கானா சாப்பாடு நல்லா இருக்கு.
நல்லா கிடக்கும். நல்லா
பாருங்க என்ன மாதிரி இருக்குன்ற இறைச்சி பொரியல். ஸோ இதில் வந்து என்ன சொல்ற, என்ன ஒரு கொஞ்சம் குழம்பு இருந்ததா இன்னும் நல்லா இருக்குமே.
அது அது செய்ய போயின மினித்தான் அந்த இது செய்ய போயின.
அப்போ கொண்டு வையுங்க இதை.
இல்ல இல்ல இல்ல, எப்ப சாப்பிடுவாங்க அப்படி அது நேரம் சொல்ல குடல் செய்ய போறேன்.
இப்பயே நேரம் சென்று
அப்ப அதான் புறம்பா
அதோட
விட்டுதான்
குடிக்கிறது, புறம்பா குடிக்கிறது,
குடல் செய்ய குடல் சுருங்கி.
என்னென்ன
அது புறம்பா குடிக்கிறதோ.
இல்ல இல்ல அவன் செய்ய போயின மட்டும் சொன்னான்.
அப்புறம்
எல்லாரும் சாப்பிடணும். சும்மா கேட்ட கேள்வி சரிதானே?
அது சரி உண்மைதான்.
ம், பாவத் அப்படியே
அவன் தான் குடல் பிட்டுட்டா போயிடும். அது வாவுது
அது நைட்டுக்கு
அதுதானே பாவத்துன்றது என்ன?
சரியா.
அது நைட்டுக்கு வா.
ஆனால் இந்த சோஸ் சட்டப்படியாது தெரியுமா?
நைட்டுக்கா இப்போ நைட்டுக்கும் நல்லா இருக்கு.
நல்ல சோஸ், ஒரிஜினல் சோஸ் போல
ஸோ மற்றது வந்து இவ்விடத்துல இருந்து ஏன் சாப்பிட்றோம்னு நீங்கள் யோசிக்க போறீங்க.
ஒரு ஆள் எடுத்துட்டு வைக்கலாம். இயற்கை அழகு
பந்தலெல்லாம் கலட்டியாச்சு. இப்போ இந்த நீர் தடாகத்துக்கிட்ட இருக்கணும்னு சொல்லி ஒரு நிறைய விருப்பம் வேற.
விருப்பம் மற்ற அதை விட உண்மையான சம்பவம் உள்ளுக்கு ஆக்கள் சத்தம் வாங்க
அழகா கொடுக்கும்.
ஸோ சாப்பாடு மட்டும் இல்லை, மற்றது நேற்று வராதாக்கள் எல்லாம் இன்றைய தான் வந்து கொண்டிருக்கணும்.
வலிக்கிட்டியா?
இன்றைக்கு ஒரு சில பேர் வந்து கொண்டிருக்கு.
ஸோ அவங்களையும் வந்து கவனித்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஓ
ஓ ஓ
மற்றது வந்து உள்ளுக சத்தங்களாக இருக்குது, அதெல்லாம் நாங்கள் இதில் இருக்கிறோம். மற்றது வந்து இவர் நான் சொன்னார் இதில் இருப்போம் இதில் இருப்போம். ஏன்டா இவர் வேலை செய்கிற இவர்
இங்கே
இவர் எப்படி கேட்டுருக்கோம் அந்த இதுக்கு எவ்வளோ முடிஞ்சது
என்ன அது அவருக்கு தெரியாது.
அது என்ன தெரியும்?
அது தெரிஞ்சா சொல்ல மாட்டார், எனக்கு
ஏனுங்கோ
இல்லை இல்லை
தெரிய மாட்டார்.
ஏனுங்கோ சீமெண்ட் எல்லாம் எல்லாமே
இல்லை, அதை தெரியாது. அல்ல அது இல்லை.
சரி, எத்தனை நாள் வேலை நடந்தது?
அதுதான். எத்தனை நாள்? 3 நாள்.
3 நாள் 3
3 நாள் வேலை.
3 நாள் வேலை.
3 நாள் 3 பேர்.
இல்லை மொத்தமாக அவ்வளோ கூலி முடிஞ்சிருக்கும்.
3 நாள் 3 பேர்.
ஆ
கூலி
கூலியோ ஒரு 30 28
ஓ காசு கூலி தான். ஆங்கோ
இதெல்லாமே இதுதான்
பின்ன ஓ ஓ பின்ன
28 30 வாமா. சரி 30 வா. நல்லா இருக்கு இல்லைனுங்கோ.
நல்லா இருக்கு,
ஏண்டா நல்லா வேகமாக இருக்கிறீங்க.
30 முடிஞ்சதுண்டு கூலி. ஆ ஆ ஆ அது சரி.
இல்லைங்க கூலியே தானே சொல்ல ரெண்டாலும் சில பேர் வச்சு வச்சு இழுத்தடிப்பாங்களே. இல்லை
நல்லா இருக்கா? நல்லா செய்திருக்கு.
ஆ சொல்கிறீங்க,
ஓ நான் தான் அந்த மேப் போட்டு கொடுத்தேன்.
ஓ, அந்த நான் கிறுக்கு அந்த பேப்பருங்க, அந்த கிறுக்கந்த எங்கள்கிட்ட மற்ற
நானா சொல்லக்கூடாது, அதைத்தான் சொல்கிறேன். சொல்கிறீங்களோ நீங்களே என்று திருப்பி கேட்டேன்.
அது அந்த கிறுக்கந்தது எங்க?
கீர்த்தந்து அது அந்த சரி தானே பார்த்தோன்னு சரி.
அதான்டா எங்கட வீட்டுக்கும் போட போகிறோம். அதான் அந்த கீர்த்தந்தை இருந்தால் நல்லா இல்லை.
ஓ அது கீர்த்தந்த மாதிரி செய்ய
ம், குழைச்சி குழைச்சி கையெல்லாம் நோவு போகுது.
சாப்பிட்ட பிள்ளைல காணைங்க.
மற்றது பந்தல்காரர் வேகத்தை பார்த்தீங்களோ?
ஏன்டி சாப்பிடல?
நான் சாப்பிட்டேன் முதலாவது.
ஆ
போடவும் குயிக்காதான் நின்றவங்க
ஆனா பந்தக்காரர் புள்ள
கரெக்டாக நின்று இருக்கு.
கலட்டினது
செய்தது 3 நாள் கணக்குக்கு கூட ஒன்று பந்தல் புள்ள இது பந்தல்
ம் ம்
அப்படி சொல்லக்கூடாது. அப்படி இல்லை.
இல்லை இல்லை புள்ள இல்லை அது பார்க்கட்டும் பரவாயில்ல.
பந்தக்கால் மிரப்பு அப்படி
ஆனால் 3 நாள் கணக்கு தானே உண்மை.
ஆ பந்தல் அப்படித்தானே மசானா
இல்லை இல்லை, 3 நாள் கணக்கில் விடுறாரு.
இல்லை 3 நாள் கணக்கு இப்போ என்ன எங்க போனோம்? ஓ
அது சில நேரம் அந்த அவர் அங்கே ஓட்டம்னு சொன்னால் சொல்லித்தான் போடுறது.
ரோட்டம் உண்டா காட்டுறான்.
அடுத்த அப்புறம் ஓமான்னு சொல்லித்தான் போட்டது.
அப்படி இல்லைங்க. இப்போ வாங்க நாங்கள் இப்போ கொஞ்சம் பேர் வந்தால் எல்லாமே இருக்கணும் இல்லை பந்தல் என்ன.
யார் வர போறீங்க?
அது சொல்லி அங்கே போயக்கில் நாங்கள் இன்னொரு வந்து விடாது.
ஒரு பந்தல் காட்டான் விட்டுருக்கு.
ஒரு பந்தல் தான் போயிருக்கு என்ன சமைக்கிற இடம்
அது சமையலுக்கு விட்டு கிடக்கு அந்த பக்கம்.
சுபாஷ் எங்கிறான்னு பார்ப்போண்டு வந்தால் சுபாஷ் வந்து இனி இல்லையான்னு சொல்லி ஒரு அலுப்பில் நிற்கிற உள்ளதான்.
பாமோ நித்திரையா? ஏனெண்டா அவருக்கு உமா ஏலாதான்
நேற்று வேலை சரியா?
நேற்று ஓடி திரிஞ்சதானே. வேலை செய்கிற ஆக்களை விட அந்த ஓடி திரிகிற ஆக்கள்லாம் கலைக்கிறது கூட தெரியுமா?
உமாதான்.
ஏன்னா மனசால சுதந்திரிங்க. சுதந்திரம் சாப்பிடலையே நீங்கள்?
சாப்பிடுவோம்.
சாப்பிடலையே
இது சோஸ் கொஞ்சம் விட்டா நல்லா இருக்கும். முட்டுட்டு இல்லை
நீங்கள்? சோசை குடிக்கிறீங்களோ?
இல்லை, சோசு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
சோசனா அங்கே போய் உங்களோட அப்பாண்டிலேருந்து அப்படியே வழி சொல்லுங்க.
இதுதான் அது அவருக்கு தான் இல்லை, அவருக்கு பிறகு கூட வாங்க.
ம்
எஞ்சம்மா ஓடி வாங்க
ஏஞ்ச குட்டிங்க சாப்பிடல
எஞ்சம்மா.
ம் காலையில் போகிற வளைய காரு
ஜீவா ஜீவா.
யாரு இந்த வளைய முதுவா
நேற்றைய தினம் வந்து உண்மையாக வேறு லெவலாக இருந்துச்சு என்ன
ரோஸ்
என்னது?
ப்ரோக்ராம்.
ஓ நேற்று நல்லா இருந்தது, சட்டப்படியாக முடிஞ்சுது.
ரெண்டு வளையத்தை கொடுத்துருவாங்க.
தம்பியாக்களும் வந்து நிகழ்வை சிறப்பிச்சபடியாக கொஞ்சம் நல்லா இருந்தது.
சிறப்பிச்ச மணியா இருந்தது.
அந்த அரைவாசி கட்டத்தை காணையில கட்டாயம் பாருங்க கொண்டேக்க இன்றைக்கு பாருங்க கட்டாயம்.
நாளைக்கு நாளைக்கு இன்றைக்கு இன்றைக்கு பார்த்து என்ன வசந்துக்கு வலி
எந்த அறிவா
ஓ அந்த
பிடிக்கும்.
வலிப்பு வந்ததெல்லாம்.
கட்டம் கண்டிப்பாக பார்க்கணும்.
ஓ
ஆனால் வந்து நீங்க தம்பின வீடியோக்கெல்லாம் ஆடுறீங்க, உங்களோட வீடியோ கொண்டு நடமாடே இல்லை
ம்
அப்படி வரையில ஒரு இது சந்தர்ப்பம்
அதுதான்
சந்தர்ப்பமா
வரும்.
அதுதான் சந்தர்ப்பம் அமையல.
வருமா?
இந்த காடி விடுங்க.
வரும். 2 மாதத்தால வரும்.
ஏ ஆறு அடையா 2 மாதம் தலை
வரும்.
வரும் வரும்.
வருமா?
2 மாதம் இப்போ 2 தான் சொன்னீங்க, ஒரு மாதத்தில் நான் நிற்க மாட்டேன்.
வாரம் மாதம் போயிருமா நீங்க?
அது காய்ச்சி பேசி செய்வோம்.
ஆக்கி பாதி கிழிச்சு விடுவாங்க.
இன்னொரு குட் நியூஸும் இருக்கு. என்ன
ஓ கட்டாயம் ஒரு குட் நியூஸ் ஒன்று இருக்கு.
இப்போ சொல்லக்கூடாது.
அதை வந்து நாங்கள்
அது இப்ப சொல்லக்கூடாது, சர்ப்ரைஸ். அது நீங்க எதிர்பாராம ஒன்று நடக்க போகுது.
ம்
வந்து திடீரென்று
சோற்று முதல் உடம்பு
ஜீவா கொண்டு ஊற்றுவோம்.
உங்களுக்கும் தேவையா?
ஓ கொண்டு
அப்போ ஒன்றும் ஊற்றி விட அப்படி
அப்படியே திடீரென்று காணாம போய் தெரியும்
ஃபுல்லாக ஊற்றி கொஞ்சம்
ஓ
என்ன திடீர்னு காணா போப்போங்க
இல்ல. அந்த அண்ணா ரைஸ் நல்லா இருக்கா?
ரோசுன்ற போத்தாண்ட பெருசா பார்த்தீங்க.
ஆ
அண்ணா? நீங்களே செய்தீங்க. ஆனால் நேற்று சர்பத்தை அண்ணா தான் செய்திருக்கார்.
நல்லா இருக்கு,
அதுதான் நல்லா கிடக்கு.
நல்லா இருக்கா?
நம்பர் செய்தாரு.
கொண்டா கொண்டா ஜீவா நாங்களை கவனிச்சேன்.
விடு விடு விடு.
நல்ல புள்ள பெரிய மாமா.
கவனிக்கலாம் தெரியுமா?
இங்கே வா ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் காணும் ஜீவா அண்ணா காணும்.
போக வீட்டை கொண்டு போய்
பேக்கில் இருக்க விட்டு விட்டு வை.
இன்றைக்குமே ப்ரோக்ராம் அப்படி எங்கேக்கோ
இந்த இனியும் ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் தெரியல, ஜனம் செத்து போடும்.
இல்லை இன்றைக்கு ஆக்கெல்லாம் போயிடுமே.
நீங்கள் பாட்டு சொல்ல முடியாது தான் கேட்டேன்.
அது அப்படியே ஏன் கொப்பை நீங்கள் சாப்பிட்ட
அப்பா சாப்பிடக்கூடாதுல்ல. அப்பா இந்த வீடியோ ஒன்று ஒன்று போடத்தான் இருக்குது.
அடே அதான் கஷ்டம்.
அதை வந்து இன்றைக்கு இல்லை நாளை போடுவோம் கண்டிப்பா.
இன்றைக்கா?
அந்த வீடியோ வந்து அப்பாவுக்கு வந்து சொல்லிட்டு இல்லாட்டி அப்பா வந்து திடீரென்று வந்து அப்பாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு திரும்ப அப்பாவுக்கு கொஞ்சம் முகம் வேலாமன்னு சொல்லி ரூம்ஸ்
ஓ சொல்லலாம்.
இல்லை பயப்பட போகிறோம்
ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை அவ்வளோத்துக்கு ஏலாண்டு இல்லை அப்பா ஏழும் அந்த கொஞ்சம் திடீரென்று திரும்ப நெஞ்சுக்கு அடைக்குதுன்னு சொல்லி
உங்க சரி,
அடைக்குன்னு சொல்லி திரும்ப அந்த அதுக்கு என்ன பேருங்க, அதுக்கு சரி மிஷின்ல நடக்கிறது.
ஏதோ மிஷினில் ஏறி நடக்கிறதா
ஆமாம், அது என்னன்னு தெரியல அதுக்கு பேர்.
நடக்கிற ட்ரெட்மில்ல உடம்பு குறையுது.
அதுக்கு இன்றைக்கு மதியம் பின்னேரமாக பார்க்க 4 மணிக்கு ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகணும். அப்போ அதிலே சோறு இன்றைக்கு சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கேன்.
அதால சாப்பாடு சோறுல உண்டு.
ஐயா?
இல்லை இல்லை, இடியப்பம் லைட்டாக இடியப்பம் சாப்பிடலாமா, சோறு சாப்பிடக்கூடாது. அப்போ
ஏன்னா அந்த சோறு சாப்பிட்டா தான் அந்த வெயிட் காட்டும் கூட. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
என்னன்னு தெரியல அது. அப்போ போயிட்டார். நாளைக்கு அதை பற்றி வீடியோ போடுவோம்.
ஏன் சாப்பிடாம?
என்னண்டே போனோம்.
இல்லை, நான் சாப்பிட வீடியோ முடிச்சு போட்டு சாப்பிட போகிறோம்.
ஆ
என்ன வீடியோ முடிச்சுட்டு சாப்பிடுவோம்.
ஏ வீடியோ முடிக்க போறீங்களா?
ஓ
இப்போ முடிக்க போறீங்களா வீடியோ?
இல்லை இல்லை, இன்னும் நிறைய நிறைய கட்டங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. என்ன சொன்னால் வித்தியாசம் வித்தியாசம் ஆக்கெல்லாம் வந்தோன்னா இருக்கணும். பின்னேரங்களில் எதுவும் தருவினம் இந்த இருந்தா என்ன தருவினமோ சில
ஓ மோதகம் வைக்க போயிடும்.
உண்மையா?
ஓ மோதகம் உங்க குல ஓடுது,
மோதகம் மோதகம் குழப்படுது.
ஒரு மோதகத்தை புலப்படுதா.
மோதகம் குழப்படுது.
மோதகம் குல ஓடுது.
அப்போ நான் மோதகம் குழைக்க எடுக்க பார்ப்போம்.
இப்ப சாப்பிடுங்கப்பா.
பின்னேரமும் நிகழ்வை வந்து நாங்கள் சிறப்பிச்சுட்டு போகிறதுக்கு விருப்பப்படுறோம்.
ஆர்வமாக இருக்கும் விருப்பத்தில்.
மோதகமும் சுக்கு காப்பியும்
இப்போ இந்த குழந்தை கையில் இருக்குது.
இவா ஏ
இது ஏஞ்ச குட்டிக்கு வாங்கி கொடுத்தேங்க பொம்மி.
இல்லை இல்லை, பயிற்சி இப்போ
முதல் பயிற்சி இல்லை தாலே எனக்கு இப்போ தானே புதுசு.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இனி பின்னேரம் போல் வீடியோவை தொடர்வோமே.
அதான் முடிச்சுட்டு சாப்பிடுவோம்.
அப்புறம் முடிச்சு.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாரு அக்காவிட்ட நிற்கிறோம். வந்து மதிய சாப்பாடை முடிச்சிட்டு இப்போ நேரம் வந்து பொழுதுபட்டுட்டு 6 மணி ஆச்சு. என்னஞ்ச குட்டி, என்னஞ்சம்மா இருக்கா? நான் யாரை போய் இப்போ காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா குண்டு தோசை என்ன செய்கிறான்றதான். ஓகே, இப்போ வந்து குண்டு தோசை என்ன பார்த்தீங்களாண்டா சாப்பிட்டுட்டு இன்னும் முழும்பேல அவ்வளோ நித்திர கொள்கிறார். இந்தா இந்தா கட்டு நித்திரேன். சரி அப்பு வாங்க, நாங்கள் குழப்பக்கூடாப்பா நித்திர கொள்கிறாங்களா. இப்போ சாரு அக்கா விட்ட யாருமே இல்லை, எல்லாரும் வெளியில் நின்று கதைச்சு கொண்டிருக்கணும். அப்படியே வெளியில் என்ன நடக்குன்னு பார்ப்போம். மிஞ்சமா நடாங்கோ வெளியில் உங்களுக்கு எல்லாம் கதைச்சு கொண்டு வா கதைக்க மாட்டான்.
சாரோக்கா அப்படி இருக்கிறேனா?
சாரு அக்கா பார்த்தீங்களோ டயர்ட் ஆகிட்டேன். நான் வீட்டு வேலை செய்து எப்படி இருந்தது?
யா
ஃபங்க்ஷன் செய்வீங்களா?
சரி, என்ன சொல்றது, ஃபங்க்ஷன் டைமில் நம்ம உறவுகள் எல்லாரும் ஒன்று சந்திச்சு ஒரு சந்தோஷம்தான். இருந்தாலும் என்ன கொஞ்சம் அந்த சில சில விஷயங்களோ கொஞ்சம் பிஸி தான்.
எல்லாமே இருக்கும் பிஸியோ.
அதனால இது மற்றபடி ஓகே சந்தோஷம். மற்ற என்ன நம்ம இன்னும் சொல்ல போறீங்க, சொல்ல போறீங்க.
ஓ, இன்றைக்கு வந்து அந்நியர் தின வாழ்த்து சொல்லணும் இல்ல?
ம் எங்களுடைய இனிய அந்நியது நல்வாழ்த்துக்கள்.
அந்நியர்களுக்கும் அந்நியர் நல்வாழ்த்துக்கள். உண்மைதான். மற்ற என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் தம்பி கபிலாசு மற்றது வசந்த் எல்லாம் நின்று கிரௌண்டுக்கு நின்று விளையாடினோம் பக்கத்தில்.
ஓ, கிரவுண்டில் எல்லாரும் விளையாடு பண்ணா அங்கால சுட சுட ரைஸ் எல்லாம் போட்ட வண்ணம் இருக்கிறோம்.
ஓ
ரெண்டாம் நாளும் வந்து அப்படியே நல்ல ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது.
நல்ல கொண்டாட்டம் என்ன, மொத்தமாக 3 நாள் கொண்டாட்டமே.
ஓ, மாலை 3 நாள் ஆக பிரச்சனை இல்லை, நிற்கணும் தான் எல்லாரும்.
பரவாயில்ல. ஓ அவியல் வந்து கிரௌண்டுகளுக்கு எல்லாம் விளையாடி கொண்டிருக்கணும்.
ம்.
மற்ற ஆக்களும் வந்து சர்வ டீ ஊற்றியாச்சு, எல்லாருக்கும் முக்கால்வாசி ஊற்றியாச்சு.
ஓ ஓ, எல்லாம் கொஞ்சம் குடிச்சிட்டீங்க. இப்போ தங்கா மட்டும்தான் கேட்குறீங்க.
ஓ சியா எனக்கு மட்டும் சியா தேவா அங்கே சுவாஸ்
உங்களுக்கு போட்டு தரேன். ம், அங்கே வா, எல்லாம் பார்ப்போம் போய்.
அங்கே நிற்கணும் எல்லாரும் கிரௌண்டில் நிற்கணும் விளையாடி கொண்டு நிற்கணும்.
கிரவுண்டில் எல்லாம் நிற்கணும். அதுக்கு பார்ப்போம், எல்லாம் விளையாடி கொண்டு நிற்கணும்.
எல்லாம் கிரௌண்டில் விளையாடி கொண்டிருக்கிறோம்.
ம்,
மற்ற என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுக்கு நிறைய பேர் வந்து கொமெண்ட்ஸில் வாழ்த்து சொல்லியிருந்தேன்.
வாழ்த்துக்களை சொல்லி இருந்துச்சு. நம்ம உண்மைக்குமே எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவித்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வந்து நன்றி.
உண்மைதானோ?
அது மட்டும் இல்லாமல்
நிறைய பேர் சருவக்காண்டு இதுக்கு வாழ்த்து சொன்னோம். அதுவும் இல்லை வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் சொல்லியிருந்தோம் சருவக்காவுக்கு சொல்லிவிட சொல்லி, குடிபுறாளுக்கு வாழ்த்து சொல்லிவிட சொல்லி
நேற்று நான் கமெண்ட்ஸை பார்த்தோன்னே இல்லைங்க, நிறைய கமெண்ட்ஸு.
நிறைய வேணாம் அவ்வளோ வேணாம். அப்புறம் என்ன செய்வோம்
அப்புறம் வந்து கிரவுண்டில் விளையாட யார் யாரெல்லாம் விளையாடணும்னு சொல்லி பார்ப்போம் அதை.
பார்ப்போம்மா.
அதாவது வந்து இன்றைய தினம் ரெண்டாம் நாள் நிகழ்வுகளுக்கு பாருங்க எல்லாம் என்ன செய்யணும்ண்டு. அதுதாங்க இந்த வீட்டுக்கு முன்னால் உள்ள வீட்டுன்ற கிரவுண்ட். கதைங்க அனுவுக்கு தயாரிக்கிற
கேட்டுட்டு தான்
தெரியுமா? கொஞ்சம் திருப்பதா இருக்கு. என்னடாப்பா செருப்பு இல்லாம என்னடா நிற்கிறீங்க? உங்களுக்கு தாண்டாப்பா தயாரிக்கிறேன்டாப்பா. அனு தந்து விட்டா கதைங்கோ.
மதான என்ன சொல்றீங்க விளையாட்ட பற்றி? அங்க அக்னி.
டேய் என்ன சொல்ற?
ஓ video video.
Wow, தம்பி இங்கிலீஷ்ல இம்ப்ரூவ் ஆயிட்டான்.
பந்து பாட்டை விளையாடி.
அப்படி போலாங்கிறாங்க. ஆ
ரைட் சுக்கு சொல்லிட்டு வா விளையாட்ட பற்றி.
பாய் பாய் பாய்.
சோக்கு விளையாட்டு என்ன மாதிரி இருந்தான்னு சொல்லிட்டு போ.
சுக்கு யார் வின் பண்ணினா இந்த டீம்?
பொய்ய சொல்லு, பொய்ய.
அங்க எஸ்கேடி
ஐயம்மா அதுல நானே
எஸ்கே டீமா?
நாங்களாம் அப்புறம் நாங்களாம்
நாங்கெல்லாம் கும்பல் 38 டார்கெட் 39 அடிக்கிறீங்க.
ஜூஸ் எல்லாம் நான் தான் பின்.
அப்படியா?
சரி, என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றது, வீட்டை போவோம்.
ஒன்றும் சொல்றது இல்லை, வீட்டை நிற்கிறத பார்ப்போம்.
குளிரா எதுவும் குடிப்போமா?
குளிரா குடிக்க போறீங்க.
மறைந்திருந்து பார்க்கும் மருமவென்ன
எங்க வந்தாலும் அந்த வேலை பொறுப்பு பொறுப்பு தானே.
எங்க வந்தாலும் அக்காவுக்கு வேலை பொறுப்பு பொறுப்பு தான் தெரியுமா அம்மாண்ணா? என்னக்கா தெரியுங்க?
எங்க போற?
இல்ல உங்களை காட்டையில காட்டையிலேக்கா. என்ன தெரியுங்க? சாரு புது கிச்சனுக்கு.
சாயா ஒரு பகுதி சாயா கேக்குது, ஒரு பகுதி டீ கேக்குது. என்ன செய்யணும்?
எங்களுக்கு டீ தான் வேணும், எங்களுக்கு சாயா வேண்டாம்.
உங்களுக்கு டீ ஒரு பகுதி அவங்களுக்கு ரைஸ் எல்லாம் போட்ட வண்ணம் தானே இருக்கிறான்.
டீயா
ஓ அப்ப
இரவுக்குமா பரைசா?
சாயா. சரி சரி, அப்ப வைப்போம். சாயாக்காரருக்கு வைக்கிறேன், டீக்காரருக்கு ஊத்துங்க.
டீ யார் ஊத்துற? நீங்கள் ஊற்ற போறீங்க?
போட்டு கொண்டாங்க.
கத்துதுங்க அக்கா. வேணா அக்கா கத்துது வேணா.
7 மணி ஆச்சு, 7 மணி ஆகுது. என்ன
ஆ நான் ஆத்தல் நீங்கள் வாத்துங்க.
இங்க நான் பிடிக்கிறேன் போய் நீ யார் தின்னோண்டோ
டீ முடிஞ்சுது. அப்போ புது கிச்சனுக்கா உண்டாக்கு நாலுக்கு சமைச்சதை காட்டினாங்க.
6:45 ஆச்சு மணி.
இப்போ நாங்கள் டீ குடிக்க பார்ப்போம்.
குடிக்கே பாரு.
ம்.
நானும் பெரிய
கதிரையை போட்டு கொண்டு
இது புது கிருஷ்ணன் ஏ கதிரை ஏன் கதிரை?
அனுக்கு எங்க வந்தாலும் அந்த சப்ளை பண்றேன் கடையில் சப்ளை.
சப்ளை பண்ற வேலை
ஆ
இந்த டீ இல்லாம நம்ம ஒரு
அப்ப கடிக்க கடிக்க
மாப்பிள்ளை உங்களாக வந்து நிற்கிறோம்.
சோத்துக்கு மேலே
இப்போ கழிக்க கொடுங்க, என்ன இருக்கு?
கடிக்க என்ன இருக்கு தாங்க.
கடிக்கிற பிஸ்கெட்
பிஸ்கெட் ஐந்து மாதிரி அதுதான்.
எனக்கு இது சோந்து குட்டி
ரேல போட்டு கூட ரேல ரேல போட
என்ன
வேற போயிடாது கட்டுப்படியா
எனக்கு கொண்டு போதும்.
ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லாரும் கொண்டு எடுத்துட்டு அனுவிட்ட கொடுங்க மிச்சத்தை.
தோஜடிக்கிறேன்.
ஏன் நோவால் சொல்றீங்க?
ஏன் நோப்பண்டு அந்த ரேல போட்டு தாங்க.
அக்கா
கொஞ்சம்
அடி
ஒவ்வொன்று பசியில் இருக்கு ஒவ்வொன்று. சரி கார்
பிஸ்கெட்டு டீயில் நினைச்சு குடிப்போம்.
ஒன்று தான் அடுத்து நீங்கள்.
ஓ அதை காரணம்
அப்போ என்ன இன்னும் ஒரு நாள் கணக்கு என்ன ப்ரோக்ராம்?
என்ன
3 நாள் இல்லை,
ம்
3 நாள் ப்ரோக்ராமுக்கு 2 நாள் வந்து சிறப்பிச்சாச்சு, இன்னொரு நாள் கிடக்கு.
ம்
மூன்றாம்
என்ன
போட்ட காசு விட மாட்டேன்.
நீங்கள் இன்னும் வெளியேற போல நேற்றையிலிருந்து
இல்லை ஓட அனுப்புவோம். பார்த்தீங்க என்ன
அனுப்பேன்.
ரெண்டு நாள் நிறுத்துற இல்லை.
முகத்தில் தெரியுது நல்லா கலாய்ச்சிட்டேன்
தெரியும்.
நல்லா
நான்
நல்லா
கலாய்ச்சிட்டேன்.
ஆமாம், நேற்று கொஞ்சம் ஆட்டம் கூடிட்டு.
நேற்று கொஞ்சம் ஆட்டமும் பண்ணீங்களே.
எல்லாரும் போறோம் தான் இருக்கிற.
இப்போ நாங்கள் போகிறோம் நாளைக்கு.
தனி அறையை போட்டுட்டு தான் ரெண்டு ஆடி.
சரி, இன்றையோட நாங்கள்
விடைபெற்றுக் கொள்வோம்.
விடைபெற்று கொள்ளுகிறோம். என்ன இனி வந்து அடுத்த ஒரு ப்ரோக்ராமில் சந்திப்போம்.
அடுத்தது மேசம் வேலையோட பார்ப்போம். இது முடிவு.
அடுத்த குடி உலகம் பார்ப்போம்.
அது என்னடா வேறு அந்த கலாங்களுக்கு பெயிண்ட் எல்லாம் அடிக்க இருக்குதா என்ன
ம் இந்த குடி வேலை முடிஞ்சது. இனி வேலை வீடியோ வந்து
வேலை வீடியோ வந்து கொண்டிருக்கோம். என்ன
அப்புறம் என்ன கதை?
அப்போ என்ன நாங்கள் எல்லாம் மதிய நேரம் சாப்பிட்டாச்சு, இரவு நேரம் சமையல் நடக்குது, இரவு நேரமும் சமையல் நடக்குது, இரவு ரைஸ்.
மதியம் நல்ல சாப்பாடு தந்தவர். இரவு வந்து ரைஸ் போடுறேன். என்னங்கோ இரவும் ரைஸ்,
மதியம் இரவு முட்டை தனியாக போட்டு போகிறோம், முட்டை ரைஸ்.
முட்டை
முட்டை ரைஸ்.
சரி ஓகே, இரவு சாப்பாட்டையும் கலந்து கொண்டு முடிச்சுட்டு போகிற ஐடியா ஒன்று இருக்குதா பார்ப்போம். ரைஸை பார்த்து முடிவெடுப்போம். என்ன
அது நல்ல ரைஸ்.
ரைஸ் நல்லா இல்லையோ?
அது தர்மன் அடிச்சாங்க, அதை அடிச்சது.
இல்ல நல்லா உண்மையா நல்லா இருக்கா? நல்லா
நல்லா
அப்புறம் கடைசியாக அந்த கறி காய்ச்சினவியல்
போட்டிருந்தேன்.
ஓ
அதோட சாப்பிட்டாக்கள் எல்லாரும் சொன்னவில்லை இன்னும் நல்லா இருந்தாங்க.
ஓ அந்த என்ன பேருங்க அதுக்கு?
பாபர்
அது தம்பியாக்கள் நல்லா நல்லா இருக்கும்.
உங்க எங்களை தெரியல.
நீங்கள் இருக்கிற
நீங்க நிக்கிற நீங்க இங்க பூக்களுக்கு வந்து மனச்சாட்சியில நித்திர விடுறீங்க.
அப்போ தானே இங்க ஒன்று செய்யணும்.
நாங்கள் இல்லை.
முதல் காரணம் இந்த கதை முதல் வந்து ஆடி பாடினான்.
ம்
ஆனால் ஒரு கண் நித்திரை வந்து ஒன்று போகணும் இல்லையோ?
நித்திரை இல்லை இல்லை.
என்ன செய்யணும்?
ஆ அதான்
செய்தாலும் நான் செய்திருக்கேன், நீங்கள் செய்ய.
கட்டாயம் நித்திரை வருவான்.
ஓ கொண்டு
வருவோம்.
சரி ஓகே, அப்போ நாங்கள் வேண்ட மனசு என்ன ஒரு தெரியுமோ டீ யாருன்னு அப்புறம் தான் எனக்கு தர போகிறேன். அப்போ வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.